ஏற்கனவே போன டீமு இவருக்கு பீதி ஏத்திருக்காங்க. நம்ம நினைச்சு போன மாதிரி இல்லைன்னு நம்மளை பாடா படுத்துறாங்க, ஆதவெல்லாம் நடுங்க விட்டாங்கன்னு. ஏற்கனவே பீதியில தான் இருக்காப்ல. இவங்க கூட வேற போய் எல்லாரும் சேர்ந்து பீதி ஏத்திருக்காங்க. நம்மளை போட்டு கொல்றாங்க, சிபிஐல கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியல அப்படின்னு இந்த பீதியெல்லாம் தொத்துக்கிச்சு. ஜனநாயகன் படத்தினுடைய அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ரசிகர் செலிப்ரேஷன் இதை கொண்டாடுற மனநிலையில கூட விஜய் இல்ல.
I will fight for justice and I will die for justice. நான் ஊதுன அணையிற தீக்குச்சி இல்ல, சூரியன். அவனை நடுத்தருவுக்கு கொண்டு வந்தேன்ற ஒரே காரணத்துக்காக நான் அழிக்கணும்னு திட்டம் போட்டு போலீஸ் துணையோட இப்படி ஒரு பொய் கேஸை என் மேல செட்டப் பண்ணிருக்காங்க. நான் நிரபராதிங்கிற உண்மை உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். இல்ல நான் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துனது ஒரு கிரிமினல் குற்றம்னா எனக்கு தண்டனை கொடுங்க.